தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பண்படுத்துதல் என்றால் என்ன என்பதான காரியத்தை குறித்து இந்த நாளை நாம் பார்க்க போகின்றோம். பண்படுத்துதல் என்கிற வார்த்தை ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமை தோட்டத்திற்குள்ளாக அழைத்து வந்து தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். பண்படுத்துதல் என்பது விசேஷமாக மண்ணைத்தான் அனைவரும் பண்படுத்துவார்கள். மண் என்பது ஒரு நல்லாக விளைச்சலை தரக்கூடிய தாவரங்களுக்கும் செடிகளுக்கும் ஏற்றதாக ஒரு மனிதன் பண்படுத்துவது அவசியம் என்று நாம் யாவரும் அறிந்ததாக இருக்கின்றது. பண்படுத்துதல் என்பது ஒரு விவசாயி நன்றாக விளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே மண்ணை நன்றாக களைகளை எடுத்து இறுக்கம் இல்லாதவாறு தேவையில்லாத குப்பைகளை அகற்றி கற்களை அகற்றி அந்த வேர்கள் பற்றி கொள்ளும்படியாக இலகுவாக்குவதுதான் பண்படுத்துதல் என்று நாம் பார்க்கிறோம். ஆவிக்கேற்ற வகையிலே நம்முடைய இருதயத்தை பண்படுத்துவது அவசியம் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய இருதயத்தை தேவையில்லாத குப்பைகளை அண்டாதவாறு, நம்முடைய இருதயத்தை தேவையில்லாத களைகள் சூழ்ந்து நிற்காதவாறு நாம் நம்முடைய இருதயத்தை பண்படுத்துவது அவசியம். கலாத்தியர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இந்த மூன்று வசனங்களையும் நாம் வாசிப்போம். இந்த வசனங்களிலே தேவையில்லாத, அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு முடியாதவாறு இருக்கின்ற எல்லா விதமான அசுத்தமான இந்த களைகளையும் நாம் அப்புறப்படுத்துவது அவசியமாய் இருக்கின்றது. தேவையில்லாத குப்பைகளை நாம் அகற்ற வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரைக்கும் நாம் வாசிக்க கேட்போம். அந்த வார்த்தைகளிலே அவர் சொல்கிறார், தேவையில்லாத அசுத்தங்களை அகற்ற வேண்டும், வாயின் வார்த்தைகளை நாம் காத்துக் கொள்ள வேண்டும், சிந்தனைகளை நாம் காத்துக் கொள்ள வேண்டும், இவைகளை நாம் பண்படுத்த வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார். வேர்பற்றும் வகையிலே நம்முடைய இருதயத்தை நாம் நன்றாக இலகுவாக்க வேண்டுவது அவசியமாய் இருக்கின்றது. எபேசியர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையின்படி நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி என்று நாம் வாசிக்கின்றோம். நாம் அன்பிலே, கிறிஸ்துவினுடைய அன்பிலே நிலை பெற்றவர்களாகி இருக்கும்படியாக, நம்முடைய இருதயத்திலே நன்மையான அன்பு வேரூன்றி நிலைக்கும்படியாக நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்துவது அவசியம். நம்முடைய இருதயத்தை இறுக்கம் இல்லாதவாறு நாம் இலகுவாக்குவது அவசியமாக இருக்கின்றது. இறுக்கம் ஆக்குவது என்றால் ஆவிக்கேற்ற வகையிலே வைராக்கியங்கள், பகைகள், கோபங்கள், சண்டைகள் இவைகளான காரியங்களை பற்றி குறிக்கின்றது, சிந்திக்கின்றது. இவைகள் எல்லாம் ஒரு மனோபாரத்தை கொண்டு வருகிறது. நம்முடைய இருதயத்தை ஒரு இறுக்கமாக பிடித்துக் கொள்கின்றது. இவைகளை எல்லாம் நாம் அகற்றி நம்முடைய இருதயத்தை பண்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரமாக நம்முடைய இருதயத்தை பண்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். நம்முடைய இருதயத்தை பண்படுத்த ஒரே வழி பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கின்ற கர்த்தருடைய பரிசுத்தமான ஜீவ வார்த்தைகள் மாத்திரமே. இந்த வார்த்தையின் மேல் பிரியமா இருப்போம், நம்முடைய இருதயத்தை பண்படுத்திக் கொள்வோம். தேவன் தாமே மகிமையாய் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.